அடுத்தது விற்பனையில் உள்ள நிபந்தனைகள். ஒரு பொருள் விற்பனை செய்யப்படுதுன்னா அதுல சில நிபந்தனைகள் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸை இங்கே பார்க்கிறோம். அம்ர் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதியில ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெறுது. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அல் இர்வாவுல ஆயிரத்தி முன்னூற்றி மூன்றாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. வல் முஸ்லிமூன அலா ஷுரூத்திஹிம் இல்ல ஷர்த்தன் ஹர்ரம ஹலாலன் அவ் அஹல்ல ஹராமன். முஸ்லிம்கள் தங்களுடைய ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டவர்கள், அவர்களுடைய நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டவர்கள், அவர்கள் வைக்கக்கூடிய நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஹராமை ஹலாலாக ஆக்குகின்ற அல்லது ஹலாலை ஹராமாக ஆக்குகின்ற ஒப்பந்தத்தை தவிர, ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டுச்சு, ஆனால் அது ஹராமை ஹலாலாக்குது அல்லது ஹலாலை ஹராமாக்கு, ஹராமை ஹலாலாக்குது அல்லது ஹலாலை ஹராமாக்குது, இப்படின்னா மட்டும்தான் அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்படக்கூடாது. அது ஹராமான ஒப்பந்தம், சரியா? அதில் பிரச்சனை இருக்குது. மற்றது அப்படி அல்ல, ஹலாலை ஹலாலாக ஆக்குது அப்படின்னா அந்த ஒப்பந்தம் ஒரு முஸ்லீம் ஒப்பந்தமிட்டா, ஒரு ஷர்த்தை வைத்து விட்டா, அந்த ஷர்த்தை நம்ம ஏற்றுக்கொண்டு விட்டா அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு இந்த ஹதீஸ் குறிப்பிடுது. இஸ்லாம் ஹராமாக ஆக்காததை தடை செய்யாத நிபந்தனைகள் அனைத்தும் ஹலால் ஆகும் என்பதற்கு இந்த ஹதீஸ் தெளிவான சான்று என அறிஞர்கள் விளக்கியிருக்கிறார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஹராமாக ஆக்காத, தடை செய்யாத நிபந்தனைகள், கண்டிஷன்ஸ் ஒரு வியாபாரத்தில் வைக்கிறோம் அப்படின்னா அது எல்லாம் ஹலால் தான், அது அனுமதிக்கப்பட்டது தான். திருமணம் போன்ற மற்ற நடவடிக்கைகள் இஸ்லாமில் ஹராமாக்கப்படாத அனைத்தும் எப்படி ஹலாலாக ஆகின்றதோ அதுபோல வியாபாரத்திலும் ஹராம் இல்லாத அனைத்தும் ஹலால். தெளிவா ஹராமுங்கிறதுக்கு ஆதாரம் இல்லையா, அப்ப அது ஹலால் தான். இது ஒரு அடிப்படை. என்ன அடிப்படை? ஹராமுக்கு ஆதாரம் இல்லை, அப்ப ஹலால் அப்படின்னா அடிப்படை. அது போலதான் இப்படி திருமணத்திலே அது போலயோ அது மாதிரி வாங்குபவர்கள் அல்லது விற்பவர்களால் தங்கள் நலன்கள் அல்லது அவர்களின் நன்மைகளை பாதுகாக்க இது போன்ற நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. இந்த நிபந்தனைகள் எதற்காக அப்படின்னா, விற்பவர் வாங்குபவர், வியாபாரியா இருக்கட்டும் கஸ்டமராக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் நன்மைகளை நன்மைகளுக்காக பாதுகாப்புக்காக தான். உதாரணமாக ஒரு நபர் ஒரு காரை மற்றொரு நபருக்கு விற்கிறார், விற்கிறாரு ஒரு கார். அவர், அதாவது விற்கிறவர் விற்பனையாளர், ஒரு மாதத்திற்கு நான் ஓட்டிய பின்பே காரை உன்னிடம் தருவேன் எனும் நிபந்தனையின் அடிப்படையில் விற்கிறார். அதை ஒரு மாதம் ஓட்டவும் செய்கிறார். அதாவது வித்துட்டாரு, விற்கும் போதே என்ன நிபந்தனை வச்சுட்டாருன்னா, நான் இப்போ தரமாட்டேன், ஒரு மாதம் நான் ஓட்டுவேன், அதுக்கு பிறகு தான் உனக்கு தருவேன் அப்படின்னு நிபந்தனை விதிச்சார். அதை ஒரு மாதம் ஓட்டவும் செய்கிறார். பெரும்பாலான அறிஞர்களின் கருத்துப்படி இந்த நிபந்தனை செல்லுபடியாகும்.
ஏனென்றால் இது எதையும் புதிதாக ஹலாலாகவோ அல்லது ஹராமாகவோ ஆக்காது. ஆனால் இந்த நிபந்தனை வாங்குவோரை ஒரு மாத காலத்திற்கு காரில் இருந்து பயனடைவதை தடுக்கிறது. அதானே யதார்த்தம். இவர் வித்துட்டார்ல, ஆனா விற்கும் போது ஒரு நிபந்தனை வச்சுட்டாரு, அவர் ஏத்துக்கிட்டார்ல. யார் ஏத்துக்கிட்டது? வாங்கினவர் ஏத்துக்கிட்டாரு. ஏத்துக்கிட்டாருனாவே இது என்னாச்சு? அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. இது மார்க்கு இது தடுத்துருச்சானா? தடுத்ததுக்கு ஆதாரம் இல்லை. மார்க்கம் இதை ஹலால் ஹராம்ங்கிற சட்டத்துக்குள்ள இதுல கொண்டு வரல. புதுசா ஹலாலான ஒன்று ஹராமாகவோ ஹராமான ஒன்று ஹலாலாகவோ இங்க ஆக்கப்படலை. இதுல தடுக்கப்பட்டது என்னன்னா, ஒரு மாசம் காரை ஓட்ட விடாம தடுத்தது ஒன்று நடந்திருக்குது. ஆனா அதை ஏற்றுக்கொண்டார் அவரு. அதே போல் ஒரு விற்பனையாளர் தனது வீட்டை அதில் நான் ஒரு மாதம் குடியிருப்பேன் என்ற நிபந்தனையுடன் விற்கிறார். இந்த நிபந்தனையும் செல்லுபடி ஆகும். அதாவது இப்ப ரெண்டுமே செல்லுபடி ஆகுங்கிறதுக்கு எதுக்கு உதாரணம் கொடுக்குறாங்கன்னா, இந்த நிபந்தனையின் கண்டிஷன்ஸ் ஒன்று இருக்குல்ல, அந்த கண்டிஷன்ஸ் ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் மிச்சுவலா ஏத்துக்கிட்டாங்கன்னா அது ஓகே, மார்க்கம் அதில் தலையிடலை. மார்க்கம் இது தப்புன்னு சொல்லிருந்துச்சுன்னா நமக்கு ஆதாரம் வந்துருச்சுன்னு அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? இது ஹராம். நீ எப்படி வந்து ஒரு மாசம் நீ வந்து கார் விற்கிற, வித்துட்டா முடிஞ்சு போச்சு, நீ எதுக்கு பயன்படுத்துற? அது என்ன அவர்கிட்ட வந்து ஒரு மாசம் வரைக்கும் நான் உனக்கு தரமாட்டேன், நான் அதுக்கு ஒரு மாசம் நான் தான் ஓட்டுவேன்னு சொன்னேன் அப்படிங்கிற இந்த நிபந்தனை மார்க்கம் கண்டிக்கல. ஒரு பொருளை விற்கும் போது வாங்குபவர் அதை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த நிபந்தனையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்றால் அது மார்க்கம் அந்த நிபந்தனை ஏற்கக்கூடாதுன்னு தடுக்கலையே. அப்படிங்கிற போது அந்த நிபந்தனை வைத்ததையும் தடுக்கல, ஏற்பதையும் தடுக்கலைங்கும் போது இதுல உனக்கு என்ன பிரச்சனை? மூணாவது ஆள் நீ ஏன் வர நடுவில்? அப்ப ரெண்டு பேர்ட்ட போய் அவன் ஒரு சரியானவங்க பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட காரை வாங்கி வித்துட்டான், ஆனால் ஒரு மாதம் ஓட்டேன்னு சொல்லி நீங்களும் தலையாட்டிட்டீங்க, ஆ அவனை மாதிரி ஆள்கள் உஷாராக இருக்கணும் அப்படின்னு இன்னொருத்தன் வந்து அவனை உசி போடுறான்னா என்ன அர்த்தம்? இவன் நினைப்பான், நம்ம ஏன் ஏற்றுக்கிட்டோம், சரியான ஆளுங்க, நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்டானுங்க பாருங்க, நான் காருக்கு சொந்தக்காரன் நான் தான், ஆனால் ஒரு மாதம் ஓட்டிட்டு தான் தருவேன்ட்டானு, ஒரு மாதம் ஓட்டிட்டு தான் தருவேன், நானும் த ஆமான்னு ஏற்றுக்கிட்டு சரின்னு ஏற்றுக்கிட்டு பணத்தை கொடுத்து இப்படி ரெண்டு பேரும் ஒப்பந்தத்தை இப்படி பண்ணிட்டோம். அவனும் தெளிவாக ஒப்பந்தத்தில் ஒரு மாதம் பிறகு தான் என்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டான், நானும் தலையாட்டிட்டு வந்துட்டேனே, ஒப்பந்தமே இதாக இருக்குது, என்ன செய்ய, இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. வேணா போய் வா, ஒரு மாதத்துக்கு முதல்ல சரி நிபந்தனையை ஏற்றுக்கிட்டேன், ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது, நீ பதினஞ்சு நாளில் முடிச்சா கொடுத்துருப்பா அப்படின்னு. இது மிச்சுவலா, இது ஒரு அந்த நிபந்தனையை முறிக்கிற நோக்கம் இல்லை. ஆனா இவர் வந்து நிபந்தனையில சலுகை கேட்கலாம், சலுகை கேட்கிற நோக்கம் மார்க்கத்தில் அனு அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனா இவர் வந்து ஏற்றுக்கொண்ட பிறகு என்னை நீ ஏமாத்திட்ட, இது பண்ணிட்ட, இது ஹராம் ஹராம் ஹராம்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க போய் கத்துனா அது தப்பு. ஏன்னா உனக்கு அல்லாஹ் ரசூல் சொல்லியிருக்காங்களா, இந்த நீ ஏத்துக்கிட்ட இல்லையா, இதுதான் விஷயம். அப்ப நீ ஏத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து ஹராம் ஹராம் இந்த பத்வா யார் கொடுத்ததுன்னு கேட்போம், சரியா?
இப்ப விஷயத்தை அதே மாதிரி தான் வீட்டில் நான் ஒரு மாசம் தங்கி இருப்பேன், அதுக்கு பிறகு தான் கொடுக்க முடியும் என்னால் அப்படின்னு அவர் அந்த வீட்டை விற்பனை செய்வதிலேயே அவர் அந்த நிபந்தனை வச்சுக்கிட்டார் அவர். ஏன்னா அவருக்கு அந்த ஒரு மாசம் வீடு தேவை. இந்த உதாரணத்தை நாமளே, இது காரும் வீடு உதாரணம் சாதாரணமாக இருக்கிற உதாரணம். இப்போ சில நேரத்தில் வந்து ஒருத்தவங்க வீடு விற்பாங்க, சரியா? அவங்க இருக்கிற வீட்டை விற்பாங்க. இப்போ விற்கிற வீட்டை விற்கிறவர் ரேட்டு பேசிட்டாரு, ரேட்டு பேசி எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரிங்க இந்த வீடு உங்களுக்கு தான், பணத்தையும் அவர் கொடுத்துட்டார். பணத்தை கொடுத்தோடனே சரிங்க நான் கிளம்புறேங்க, வீட்டை எடுத்து ஜோப்பில் போட்டுக்கிட்டு ஆ நான் கிளம்புறேன்னு போக முடியுமா? வீட்டை எடுத்து ஜோப்பில் போட்டு போக முடியுமா? இல்லை வீட்டில் இருக்கிற பொருளை எல்லாத்தையும் ஜோப்பில் போட்டு போக முடியுமா உடனே? அது சாத்தியம் இல்லை. வீட்டில் உள்ள எல்லாத்தையும் எடுக்கிறதும், இவருக்கு வீடு தேவைங்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி வீடு அவர் பார்க்குறதும், இதுக்கெல்லாம் ஒரு டைம் அவருக்கு தேவைப்படும். அப்போ அந்த டைமுக்கு அவர் என்ன செய்வார்? பேசிக்குவார். இப்போ அவர் வந்து நீங்கள் பேசுனது வீடு அப்படிதானே, நீங்கள் இதுக்கு எனக்கு வாடகை கொடுங்க அப்படின்னா அதுவும் நிபந்தனைக்குள்ளே வரும். இப்போ இவர் வந்து இல்லைங்க நான் அப்படிலாம் இல்லை, நான் விற்கிறேன்னா நான் இந்த ரேட்டில் விற்பேன், ஆனால் எனக்கு மூணு மாதத்துக்கு பிறகு தான் என்னை காலி பண்ண சொல்லணும், இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா தான் நான் உங்களுக்கு வீடை கொடுப்பேன், இல்லாட்டி நீங்கள் கிளம்புங்க, நான் வே எனக்கு இந்த நிபந்தனை ஏற்றுக்கிறவங்கள்ட்ட நான் விற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல போறாரு. சரியா? அப்படி இருக்கும்போது இல்லை இல்லை நீங்கள் வந்து இதுக்கு வாடகை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சரி உனக்கு எதுக்கு நான் விற்கணும்னு சொல்ல போறாரு அவர். அப்போ விஷயம் வேற. நிபந்தனை இட்டுக்கொள்ளுதல் சில புரிதலுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது, மார்க்க தடை செய்யாத வரைக்கும். இந்த நிபந்தனை தான் வாங்கிய சொத்தை பயன்படுத்துவதற்கும் தான் பணம் கொடுத்து ஹலாலாக்கி ஒன்றை பயன்படுத்த முடியாதபடி வாங்குவோரின் உரிமையையும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்று சிலர் வாதிடலாம். சிலர் என்ன ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க, இது எப்படி இது சரி, ஒருத்தன் பொருளை வித்துட்டான், இன்னொன்னு இன்னொருத்தனுக்கு சொந்தமாயிருச்சு, சொந்தமானுடைய பொருளை நான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நிபந்தனை இருத்துறது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இவர்களால் கூறப்படுவது என்னவென்றால், இப்படிப்பட்டவங்க சொல்றது என்னன்னா, வீடு அல்லது காரை வாங்கியவுடன் விற்போர் உடனடியாக அதை பயன்படுத்துவது ஹலால் ஆகும். ஆனால் விற்பனையாளர் வாங்குவோருக்கு ஒரு மாத காலத்தவணை நிபந்தனையாக விதிக்கிறார். இதனால் அவர் வாங்கிய பொருளை அவருக்கு பயன்படுத்த முடியாமல் போகிறது. இது ஹலாலை ஹராமாக்குகிறது என்பதாகும். இந்த ஆர்குமெண்ட் வைக்கிறவங்க என்னன்னா, வித்துட்டா இன்னொருத்தர் சொந்தம், அப்ப பயன்படுத்துறது யாருக்கு ஹலால்? அவருக்கு. அப்ப அந்த ஹலாலை இவர் தடுக்கிறாரு, இது ஹராம் தானே அப்படிங்கிறது இவருடைய ஆர்குமெண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான மறுப்பு, இது ஒரு தவறான வாதம் அப்படிங்கிறதுக்கு ஷேக் சுலைமான் ருஹைலியுடைய ஒரு விளக்கத்தை இங்க கொடுக்குறாங்க. என்னன்னா, அதாவது விற்பனையாளர் இதை ஹராமாக்கவில்லை. முதல்ல விற்பனை செய்யறவர் இதை ஹராமாக்கவில்லை. எப்படி? ஒன்றை ஹராமாக்குவதற்கும் ஒன்றை பயன்படுத்திலிருந்து ஒருவரை தடுப்பதற்கும் அல்லது அனுமதிக்கப்பட்டதிலிருந்து பயனடைய ஒருவரை தடுப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. ஹராம்ங்கிறது வேறு, இன்னொன்று, ஒன்றை பயன்படுத்த ஒருத்தருக்கு அனுமதி தராம அல்லது தடுப்பது என்பது வேறு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. காரை பயன்படுத்துவது உங்கள் மீது ஹராம் என்று விற்பனையாளர் கூறவில்லை. காரை பயன்படுத்துற ஹராம்னு சொல்லல. என்ன சொல்ல வர்றார்? மாறாக விற்பனையாளர் நிர்ணயிக்கப்பட்ட கால அளவிற்கு வாங்கியவரை பயன்படுத்த தடுக்கிறார். வாங்குறவர் இந்த காலத்துக்குள்ள என் காரை நீங்க பயன்படுத்தாதீங்க, நான் இப்போ கொடுத்துட்டாலும் நான் தான் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்குங்கிறார். எனவே ஹராமாக ஆக்குவதற்கும் தடுப்பதற்கும் வித்தியாசம். இந்த தடுப்பை இவர் போடுவதும் அவர் ஏற்றுக்கொள்வதும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையே ஒப்பந்தம். அது அது ரெண்டு பேரும் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அந்த ரெண்டு பேரும் முடிவு பண்ற விஷயத்துல அவங்க தேவைன்னா பண்ண போறாங்க, இல்லாட்டி அதை விட்டுற போறாங்க. இல்லைங்க எனக்கு உடனே தேவைப்படுது, இப்ப வாங்குறாரு, வாங்குறவர் வந்து எனக்கு இன்னைக்கு எடுத்துட்டு நான் கிளம்பி போகணும், நான் பம்பாய் போக போறேன், இதே கார்ல தான் பம்பாய் போக போறேன் அப்படின்னா அவர் என்ன செய்வார்? வேணும்னு அப்போ வந்து எனக்கு இல்லை, இப்படி ஒரு மாசத்துக்கு பிறகு அப்புறம் எதுக்கு இந்த காரை வாங்கணும் அப்படின்னு அவர் கிளம்பி போக போறார். சரியா? இவருக்கும் இவரே வந்து இவருக்கு ஒரு பம்பாய் ட்ரிப் இருக்குது, நான் போயிட்டு முடிச்சுட்டு வந்தா இந்த காரை கொடுக்க முடியும்னா கூட அவர் அதைத்தான் சொல்ல போறார். ஏதோ ஒரு விஷயத்துல இந்த தடுப்பு வந்து அனுமதிக்கப்படுது. இது ஒரு மணப்பெண் தனது திருமண ஒப்பந்தத்தில் கணவன் தனக்கு திருமணம் ஆகும் வரை வேறு மனைவி மணந்து கொள்ளக்கூடாது என்று விதிப்பதை போன்றது. ஒரு பெண்ணு வந்து திருமணம் நிக்காவுக்கு சரி நிக்கா பண்ண போறாங்க. அப்போ வந்து விஷயம் என்னன்னு கேட்டால் பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த பெண்ணு ஒப்பந்தம் என்ன பண்றாங்கன்னா, கணவன் தனக்கு திருமணம் ஆகும் வரை வேறு மனைவியை மணந்து கொள்ளக்கூடாது. எப்படி? இப்போ வந்து பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு, இப்போ வேறு பெண்ணை மணக்கக்கூடாது. இப்போ ரெண்டு பேரும் நிச்சயம் இது பண்ணிட்டோம். என்ன பண்ணிட்டோம்? இந்த தேதியில திருமணம் செய்துக்கலான்ட்டு. இந்த ஒரு கேப் இருக்குல்ல, உதாரணத்துக்கு இன்னைக்கு பேசுனாங்க, ஆறு மாசத்துக்கு பிறகு கல்யாணம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ ஆறு மாசம் வரைக்கும் இந்த ஒரு ஆம்பளை இருக்கான்ல, அவனை இந்த பெண்ணு தடுத்து வச்சிருக்கிறாங்க, அவனும் இந்த பெண்ணை தடுத்து வச்சிருக்கிறான். ஒருத்தர் இன்னொருத்தர் தடுத்துக்கிட்டாங்க. எதுக்கு? வேற யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது தப்பா? அவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க, அவங்க ஃபேமிலி முடிவு பண்ணிக்கிட்டாங்க. இங்க உடனே இப்போ கல்யாணம் பண்ண முடியாது, பேசிட்டோம் இவங்களுக்கு இவங்க, ஆனா ஆறு மாசம் ஆகும். இந்த ஆறு மாசம் வரைக்கும் நீங்க யாரும் எது பெண்ணு பெண்ணு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கவும் கூடாது, மாப்பிள்ளைக்கு பெண்ணை பார்க்கவும் கூடாது. ஏன்னா ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம், இது நமக்குள்ள ஒப்பந்தம், ஒப்பந்தம் இதுதான். அப்ப தேதி அந்த தேதிக்கு தான் முடிவு பண்ணியிருக்கோம். அப்போ அந்த ஒப்பந்தப்படி நாம ரெண்டு பேரும் இருக்கிறோம். அப்போ இந்த ஒப்பந்தத்தை விதிச்சது, அப்போ வந்து இந்த பெண்ணுக்கு இன்னொரு கணவர் இன்னொரு பெண்ணை பார்க்கக்கூடாது, அல்ல இந்த பெண் வந்து இன்னொரு ஆணை பார்க்கக்கூடாதுன்ட்டு ஹராம் ஆக்கிட்டாங்களா? ஹராமா? அது ஹராம் ஆக்கி கொள்ளல, ஹராம் ஆக்குறது இல்லை, இல்லை ஒப்பந்தத்தை அவங்க நிறைவேற்றுறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் இந்த ஒப்பந்தப்படி ஒன்று சேர்வதற்கான நிபந்தனை ஆக்கிட்டாங்க. ஒன்று சேர்வதற்கு நிபந்தனை இந்த கால அளவு, இந்த கால அளவு வரைக்கும் அவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க. அப்போ தடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ பெண்ணை தடுத்து வச்சிருக்கிறாங்க.
அப்போ இந்த நிபந்தனை எப்படியோ அது போலதான் ஷேக் சுலைமான் ருஹைலி குறிப்பிடுறாங்க. அது போலத்தான் ஒருத்தர் ஒரு பொருளை விற்பனை செய்யும் போது நிபந்தனை இட்டு ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை தடுத்து வைத்தால் அதை ஏற்பவரும் ஏற்றுக்கொண்டா நிச்சயமா அது மார்க்கத்தில் ஆகுமானது. இதை இதை தவறு, இதை வந்து ஹராமுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விதியும் இல்லை, அனுமதி இல்லை. இந்த நிலை தனக்கு அனுமதிக்கப்பட்ட இன்னொரு மனைவியை திருமணம் செய்வது வந்து கணவனை தடுக்கிறது. எந்த நிலை? ஒரு பெண் ஒப்பந்தம் பண்ணா இல்லையா, நம்ம நம்ம கல்யாணம் வந்து இந்த தேதி தானே, அப்ப இந்த இந்த ஆண் வந்து இன்னொரு பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது நடுவில். சரியா? எந்த அளவுக்கு கேட்டா கல்யாணம் பண்றப்பயே அந்த பெண்ணு வந்து நீங்க என்னோடு வாழ்ற வரைக்கும் நீங்க இன்னொரு பெண்ணையும் திருமணம் செய்யக்கூடாது, என்ன அடுத்தது அடுத்தது திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணா கூட அந்த ஒப்பந்தத்தை இவர் ஏத்துக்கிட்டாருன்னா அது வரைக்கும் அவருக்கு அதான் விதி. அப்படிதான் இருந்தான். அந்த ஒப்பந்தத்துல அவருடைய கருத்து என்ன? இவர் வந்து ஒப்பந்தம் முடிச்சாருன்னா தலாக் விட போறாருன்னு அர்த்தம். அதுதான் அதுல உள்ள அபாயம். இதுல சில நேரத்துல பெண்கள் அந்த விதியை போட்டுட்டு அதுல அபாயத்தையும் தேர் சொருகி வைக்கிறது தான் இது. ஆ அப்படி செய்திடலாம்ல, ஆமா ஒப்பந்தத்தை முடிச்சாருன்னா உன்னை தலாக் விட்டுருவாரு, அதுக்கு சேர்ந்து வாழணும்னா ஒன்னா வாழணும். இல்லை என்கிட்ட அவருக்கு நான் அவ ஒப்பந்தம் பண்ணது என்ன, உன்னோட வாழ்ற வரைக்கும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் என்ன ஆகும், அவருக்கு அப்படி ஒரு தேவை வருது, நான் பண்ணணும்னு விரும்புறான்னா அப்போ அவர் நீயா அல்லது நான் வேற கல்யாணம் பண்றதான்னு பார்ப்பாரு. அவர் அவருடைய இதை நம்ம உன்னுடைய நிபந்தனை தடுத்து வச்சிருக்குன்னா அந்த தடுப்பு அவரை கட்டுப்படுத்துற தான் நினைச்ச வரை கட்டுப்படுத்தலாம். ஏன்னா அவர் காப்பாற்றணும். இல்லை காப்பாற்ற முடியலைன்னா என்ன நடக்கும்? ஒண்ணு நீ இறங்கி வரணும், அதானே யதார்த்தம். அப்போ ஒப்பந்தத்தை அவர் முறிப்பார். ஒப்பந்தத்தை முறிச்சாருன்னா உன்னை தலாக் விட போறான்னு அர்த்தம். அதான் யதார்த்தம். ஏன்னா இது ரெண்டு பேருக்குமே ஆகுமானது. அந்த பெண் போட்ட நிபந்தனை மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்படுது. ஏன்னா அந்த பெண்ணுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அது வந்து பெண்ணுக்கான ரோஷம், அது அது வேறு விஷயங்கள் இருக்கலாம். இன்னொன்று சில நேரத்தில் எனக்கு நான் நான் ஒரு ஆள் தான், எனக்கு வந்து கூட இருக்கணும் துணை, எனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை நிலை இருக்குது. சில நேரத்தில் எனக்கு இந்த மாதிரி உடல்நிலை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் இன்னொரு பொறுப்பு எடுத்துக்கொண்டா அங்கே நீங்கள் போக வேண்டியது இருக்கும், அப்போ எனக்கு வேறு சில பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு உதவிக்கு ஆள் இருக்கு, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரியா? ஒரு பெண் வந்து ஒரு ஹேண்டிகேப்பாக இருக்கலாம், அவங்களுக்கு கூடவே தான் அவங்களுக்கு இருந்தாக வேண்டிய தேவை இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு கணவரை தான் அவங்க தேடி இருக்கலாம், அந்த அடிப்படையில் நிபந்தனை போட்டிருக்கலாம், எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நிபந்தனை விஷயத்துல இது அனுமதிக்கப்பட்டதா இல்லையாங்கிறதா பேச்சு. சரியா? அந்த அனுமதி மார்க்கத்துல இருக்குங்கிறது தான். அதுல விளைவுகள் எப்படி வேணாலும் இருக்கலாம், விளைவுகள் வேற வேற மாதிரி இருக்கலாம். ஆனா நீங்க அந்த விளைவுகளை எல்லாம் ஏத்துக்கிட்டு தானே வந்தீங்க, அதான் விஷயம், பாயிண்ட் அதுதான். அப்ப அது போலத்தான் இதுவும் என்று இங்க குறிப்பிடப்படுது. ஆகவே ஆனால் அது அவனுக்கு ஹராம் ஆகாது. இந்த மாதிரி அவர் தடுத்து வச்சது, அவங்க அந்த பெண்ணு தடுத்து வச்சதும் சரி ஹராம் ஆகாது. ஒன்றை ஹராமாக்குவதற்கும் செய்ய விடாமல் தடுப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது, ரெண்டும் ஒன்றல்ல. ஆகவே நிபந்தனை இட்டதுங்கிறது வந்து ஹராமாக்குவதற்காக அல்ல, தடுத்து கொள்வதற்காக, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான ஒரு தேவை நிமித்தம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய புரிதல் நிபந்தனை தான். ஆக இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட நிபந்தனை தான் அப்படின்னு இங்க வந்து ஷேக் சுலைமான் வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த அடிப்படையில இது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படாவிட்டால் என்ன நடக்கும்? இப்போ அடுத்து அதையும் சேர்த்து நம்ம பார்த்துருவோம் சுருக்கமாக. விற்பனையின் அத்தியாவசிய நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படாவிட்டால், அதாவது முக்கியமான கண்டிஷன்ஸை நிறைவேற்றாவிட்டால் விற்பனை செல்லுபடி ஆகாது, அது நடக்காது, அவ்வளவுதான். ஆனால் விற்பனையில் உள்ள நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படாவிட்டால் அதை விதித்தவருக்கு விற்பனையை ரத்து செய்ய அல்லது விற்பனையை ஏற்றுக்கொள்ள சுய விருப்பம் உண்டு. நிபந்தனை இட்டாச்சு, அந்த இதை பூர்த்தி செய்ய முடியாது, அதை ரத்து செய்யலாம், அதை வந்து ரத்து செய்யலாம். அது அது அவருக்கு சுய விருப்பம் ரெண்டு பேருக்கும் அதில் இருக்கணும். இப்போ சரிங்க, இந்த கால அளவு இதுக்கு பிறகுனா ரத்து செய்துக்கலாமா? அவன் ரத்து செய்துக்கலாம், நமக்கு ரத்தாயிடும், இதுதான் நமக்குள்ள நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு விதித்தவருக்கான நிபந்தனையை விற்பனையை ரத்து செய்ய, அந்த பிஸ்னஸை கூட ரத்து செய்யலாம். விற்பனையில் நிபந்தனைகளை விதிக்க வேண்டும் என்று எந்த கட்டாயம் இல்லை. முதல்ல கட் நிபந்தனை விதிக்கிறது கட்டாயம் இல்லை. எந்த நிபந்தனையும் இல்லாத ஒவ்வொரு விற்பனையும் முழுமையாக செல்லுபடியாகும். ஆனால் ஒவ்வொரு விற்பனையும் விற்பனையின் அத்தியாவசிய நிபந்தனைகளை கட்டாயம் பூர்த்தி செய்தே ஆக வேண்டும். அதுல வந்து இந்த இந்த மாதிரி நிபந்தனைகள் போடுறது மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஆனா பொதுவாக சில நிபந்தனைகள் முதல்ல பார்த்தோமே அத்தியாவசிய நிபந்தனை, அதுல வந்து எந்த மாற்று கருத்து இல்லை, அது வந்து கட்டாயம் அந்த ஏழு நிபந்தனைகள் செல்லுபடியாகும், அது வந்து கட்டாயமாக பின்பற்றப்படணும். அனுமதிக்கப்படாத நிபந்தனைகளும் இருக்குது. இதுல சில நிபந்தனைகள் கண்டிஷன்ஸ் போடவே கூடாது, அதெல்லாம் அனுமதி இல்லை, மார்க்கத்துல கூடாது. வாங்குபவர் அல்லது விற்பவர் அல்லது இருவரும் ஷரியத்துக்கு எதிராக ஏதாவது ஒன்றை நிபந்தனையா விதிக்கிறது. இப்படி விதித்தால் அந்த கண்டிஷன், அந்த நிபந்தனை செல்லாது. உதாரணமா, எனது வீட்டை யாருக்கு விற்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் நான் உங்களுக்கு விற்கிறேன் என்று ஒருத்தர் விற்பனையாளர் கொடுக்கிறார். இவருடைய வீடு எங்கள் தாத்தா பாட்டி பூட்டன் எல்லாரும் இருந்தாங்க, நாங்கள்லாம் இந்த வீட்டில் தாங்க விளையாடணும், இந்த வீட்டில் தாங்க உருண்டோம், நான் இந்த வீட்டில் தாங்க இருந்தேன், இந்த வீட்டில் தாங்க நான் வந்து வாந்தி எடுத்தேன், இந்த வீட்டில் தாங்க நான் பிரியாணி சாப்பிட்டேன், ஆகவே நான் இந்த வீட்டை உங்களுக்கு கொடுக்குறேன், ஆனால் ஒன்று நான் வித்துடுறேன் உங்களுக்கு, ஆனால் நீங்கள் யாருக்குமே விற்கக்கூடாது. இப்படி இங்கு வீட்டை வாங்குவரின் அடிப்படை உரிமைகள் மீறப்படுகின்றன. அத்தகைய நிபந்தனையில் தவறானது. இது என்னாச்சு, இந்த நிபந்தனையை வந்து அவருக்கு தர்றது இருக்குது, இது மார்க்கத்தில் அடிப்படையான சில உரிமைகள் மார்க்கத்தில் இருக்குல்ல, அதுக்கு எதிரானது. என்னன்னா ஒருத்தருடைய உரிமையே இல்லாமல் அவர் அந்த வீட்டை வச்சிருக்கணும், அவர் தான் வச்சிருக்கணும், அவர் கடைசி வரைக்கும் அவர் மௌத்தா வரைக்கும் அவர் தான் வச்சிருப்பாரு, அவர் யாருக்குமே விற்கவே கூடாது. அப்படின்னா என்ன, அவருக்கு ஒரு திடீர் தேவை வந்துச்சுன்னா அப்போ அவருக்கு வீட்டை வித்தரலாமே, வித்துட்டு கூட பணத்தை வாங்கி நம்ம நம்முடைய தேவை பூர்த்தி செய்யலாம்னா அவர் என்ன ஆவார், அவருக்கு பெரிய நெருக்கடி வரும். அதே போல் விற்பனையாளர் இங்கு தியேட்டர் அல்லது மதுக்கடை தொடங்க வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் எனது சொத்தை உன்னிடம் விற்கிறேன் என்று சொன்னால் இந்த நிபந்தனையும் செல்லாது. நான் உனக்கு கொடுக்குறேன்ப்பா, ஆனால் இங்கே தேட்டர் தான் வரணும், என் ஹாஜத்தில் தேட்டர் வைக்கணும், எப்படி இது ஹராம் இல்லையா? சினிமா தேட்டர் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தான் உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒருத்தர் தன்னுடைய பிள்ளைக்கே ஒரு இருக்கிற சொத்துக்களில் ஒரு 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 இடத்த ஒதுக்குறாரு, கொடுக்குறார். சொத்தை பங்கிடும்போது சொத்துரிமையில் அவருக்கு ஒரு பங்கு வருது. உடனே நிபந்தனை வைக்கிறார், நீ எனக்கு இந்த இடத்துல என் கபரை வச்சு ஒரு தர்கா கட்டணும், செய்வியா? அப்படின்னா உனக்கு இந்த இடம், இந்த ஏக்கரே உனக்கு தான், பெரிய தர்கா கட்டு அப்படின்னு. அப்ப இது என்ன ஆகும்? இது ஹராம், இது ஷிர்கின் பக்கம் மக்களை அழைக்கிறதுக்கான வேலை. அந்த வேலை இவர் சொன்னா இந்த நிபந்தனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படியே அவர் மௌத்தா போனா கூட அந்த நிபந்தனை நிறைவேற்றக்கூடாது. சரின்னு சொல்லிட்டு அதையும் நிறைவேற்றக்கூடாது, நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த விஷயம் இது ஷரியாவுக்கு எதிரானது. இந்த மாதிரி இஸ்லாமில் மதுபானம், ஏன்னா இந்த இடத்துல டாஸ்மாக் வந்தால் நல்லா இருக்கும், இந்த இடத்துல எதுனா இந்த மாதிரி ஒருத்தன் வந்து ஒருத்தன் குடிகாரனாக இருக்கிறான். என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசை, என் நண்பர்கள் எல்லாம் நாங்கள் ஒன்றா சேர்ந்து குடித்தோம், அந்த இடத்துல அந்த பார் இங்கே நாங்கள் அப்போல்லாம் சொல்லிட்டு இருப்பேன், நான் குடிக்கிறப்பலாம் எனக்கு பார் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், மகனே எனக்காக நான் ஆசைப்படுற மாதிரி ஒரு பார் கட்டுவியா? மகனே, மகன் டக்குனா தந்தையே, என் அன்பு தந்தையே சொல்லுங்க எப்படி கட்டணும், பாரு அப்படி இருக்கணும், அப்படியே அந்த அந்த பார்ல வந்து உள்ள நுழைஞ்சாலே குடிச்சு குடிச்சு குமாலம் போடுற மாதிரி இருக்கணும். அல்லாஹு நவுது பில்லா. அப்ப இந்த மாதிரி ஒரு நிபந்தனை வச்சு பிள்ளைக்கு ஒருத்தன் சொன்னானா என்ன ஆகும்? அது ஹராம். அந்த நிபந்தனையை ஏற்கக்கூடாது, ஹராம். இந்த மாதிரி நிபந்தனை எல்லாம் போடக்கூடாது, வியாபார விஷயங்களையும் போடக்கூடாது. இஸ்லாமின் சட்டத்திட்டங்கள் பற்றி அறியாமையின் காரணமாக இத்தகைய நிபந்தனைகளை வாங்குவோர் ஒப்புக்கொண்டு அந்த சொத்தை வாங்கிவிட்டார். இந்த நிபந்தனை இஸ்லாமில் அனு அனுமதிக்கப்படாது என்பது பின்னர் தான் அவருக்கு தெரிய வருகிறது. இச்சமயத்தில் அவர்தான் வாங்கியதை வைத்துக் கொள்ளலாம், இந்த விற்பனை செல்லுபடியாகும். ஆனால் அந்த அனுமதிக்கப்பட நிபந்தனைகளுக்கு அவர் இணங்க வேண்டியதே இல்லை. ஒருத்தருக்கு தெரில, முதல்ல வாங்கிட்டாரு, ஆ சரிங்க தேட்டரை கட்டுறேன், இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் என்னமோ சொல்லி வாங்கிட்டார். கடைசியில் தெரியுது ஹராமா, அப்படியா? அவர் வாங்கினது அந்த பிஸ்னஸ் அவருக்கு ஹலால் ஆயிரும். ஆனால் அவர் அதை செய்யக்கூடாது, அந்த நிபந்தனை பூர்த்தி செய்யக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற குற்றம் அதில் வந்துடும். ஆகவே அது கூடாது. எனவே விற்பனையில் உள்ள நிபந்தனைகள் அனுமதிக்கப்பட்டவை மற்றும் அனுமதிக்க முடியாதவை என ரெண்டு வகைகளில் உள்ளன என்பது இதன் மூலம் தெளிவாக புரிந்து கொள்ளும். ஆகவே ஹராமானது ஹலாலான நிபந்தனைகள் இருக்குது. ஆகவே அதெல்லாம் பார்த்து கொள்ளணும். இஸ்லாமின் அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் நிபந்தனையாக விதிக்கப்பட்டு அவை ஒப்புக்கொள்ளப்பட்டால் கண்டிப்பாக அதை கடைபிடிக்க வேண்டும். மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது இருக்குது, அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா கட்டாயம் அதை நிறைவேற்றணும். அப்போ வந்து நாம இது பண்ணக்கூடாது. இப்போ ஒரு மார்க்கத்தில் ஒரு பொருளை வாங்குறோம், அதை வந்து நம்ம ஒரு நிபந்தனை ஏற்றுக்கிட்டோம், அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதான அப்போ நிறைவேற்றணும். எனவே அல்லாஹ் அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபூ பில் உகூத், அல்லாஹ் ஈமான் கொண்ட மக்களே உங்கள் ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உடன்படிக்கைகளை நிறைவேற்றுங்கள் சொல்றான். சூரா அல் மாயிதாவுடைய முதல் ஆயத்து இது. விதிக்கப்பட்ட நிபந்தனை ஒருவர் மீறினால் அல்லது நிறைவேற்றவில்லை என்றால் ஒப்பந்தம் தானாகவே ரத்து செய்யப்பட மாட்டாது.
இப்போ விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு ஒப்பந்தத்துக்கு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்குது. அதை ஒருவர் மீறினாலோ அல்லது நிறைவேற்றவில்லைனாலும் கூட அது தானால ரத்தாகாது. இது நிபந்தனை விதித்தவரின் முடிவுக்கு உட்பட்டது. இவர் நிறைவேற்றலை, அதுக்காக ரத்தாயிருச்சா அப்படின்னா இல்லை. அதை யார் முடிவு செய்யணும்னு கேட்டால், யார் நிபந்தனை விதிச்சாரோ, ஷர்த்து கண்டிஷன் போட்டாரோ அவர் தான் முடிவு செய்யணும். அவர் அதை ரத்து செய்யலாம் அல்லது ரத்து செய்யாமல் இருக்கலாம். அவர் நினைச்சா அதை வந்து சரி வேணாம் அப்படின்னு விடலாம், அல்லது இல்லை இல்லை என் நிபந்தனை கடைசி வரைக்கும் இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து இதில் வந்து நம்ம யார்கிட்ட இந்த ஒப்பந்தங்களை அல்லது நிபந்தனைகளை கேட்குறோமோ அவங்கள்ட்ட முடிவு பண்ணிக்கணும், அவங்கள்ட்ட தெளிவுபடுத்திக்கணும். நம்ம பின்பற்றவில்லை, அந்த நிபந்தனை நிறைவேற்றலைங்கிறதுக்காக நிறைவேற்றவில்லை, அவரு கண்டுகொள்ளலை, அதனால ரத்தாயிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவர் தான் சொல்லணும், அவர்கிட்ட தான் கேட்கணும், உறுதி செய்யணும், ரத்தாயிருச்சா நீங்கள் ரத்து செய்திடுறீங்களான்னு. நிபந்தனைகள் வகைகளை பற்றி கூடுதல் விவரங்களுக்கு இன்னும் ஷேக் சுலைமான் ருஹைலியுடைய அதே அல் கவாயிதுல் ஃபிக்ஹிய்யா அந்த கிதாபை படிக்க சொல்கிறாங்க. ஆக இது எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்த்தது, இது வரைக்கும் பார்த்ததில் வியாபாரத்துடைய அடிப்படை சட்டங்கள், அதோட கூடவே வந்து நிபந்தனைகள். நிபந்தனைகள்லேயே வந்து அத்தியாவசிய நிபந்தனைகள் இருக்குது, அது வந்து மாற்றப்படாத நிபந்தனைகள், அது ஒரு ஏழு நிபந்தனைகள் பார்த்தோம். அதே மாதிரி விற்பனையில் சில நிபந்தனைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டுக்கிறது, அதில் அனுமதிக்கப்பட்டவை இருக்குது. அப்போ அந்த மாதிரி அனுமதிக்கப்பட்டவையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தடை ஆதாரம் எதுவும் இல்லாத பட்சத்தில் அது அனுமதிக்கப்பட்டது தான். எப்போ ஹராம் கலக்குதோ அப்போதான் அது தடுக்க தடுக்கப்பட்ட நிபந்தனையாக மாறும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் பார்த்துக்கிறோம். அப்படி ஒரு நிபந்தனை போட்டோம், அதில் அனுமதிக்கப்பட்ட நிபந்தனையை கூட நம்ம நிறைவேற்ற முடியலை அப்படின்னா கூட அந்த நிபந்தனை தானாக ரத்து ஆகாது, போட்டவர் தான் அதை ரத்து செய்யணும். அதாவது அவர் வந்து சரி விடுங்க, நான் உங்களுக்கு அந்த கண்டிஷன் போட்டிருந்தேன், அந்த கண்டிஷன் நானே எடுத்துட்றேன், விடுங்க, லீவ் it அப்படின்றாரு. அப்போ அந்த பிரச்சனை இல்லை, சரியா? இல்லைன்னா நான் நான் பின்பற்றலை, நான் முடியல, அதனால ரத்தாயிருச்சா அப்படின்னா அது ரத்தாயிராது, தானாக ரத்தாகாது அப்படிங்கிறதெல்லாம் இதில் பார்த்துக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த அமர்வில் அல்லாஹ் நாடினா இன்னும் இதில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இந்த மாதிரி சில விஷயங்களை பற்றிய சட்டங்கள் என்னென்ன என்பதையெல்லாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுக்கொண்டதை அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்குவானாக.